மிகவும் எதிர்பார்க்கப்படும் நடப்பாண்டு நடைபெறும் ஆசிய கோப்பை தொடர் வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்தில் தொடங்குகிறது. இதில் India, Pakistan, Oman, Bangladesh, Afghanistan, Ilangai, Hong Kong மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் என மொத்தம் எட்டு நாடுகள் பங்கு பெறுகின்றன. இதற்கான இந்திய அணி கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டது. கேப்டன் சூரியகுமார் தலைமையில் இந்தியா இந்த தொடரினை எதிர்கொள்கிறது. இந்த நிலையில் அதிரடிக்கு பேர் போன முன்னாள் வீரர் வீரேந்திர Sehwag இந்திய அணியின் கேம் சேஞ்சர்கள் என்று மூன்று வீரர்கள் பெயரை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் பேசுகையில், ஆசிய கோப்பை தொடரில் அபிஷேக் சர்மா, பும்ரா, வருண் சக்கரவர்த்தி மூவரும் கேம் சேஞ்சர்களாக இருப்பார்கள். வருண் தன்னுடைய மர்மமான பந்து வீச்சால் சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலும் ஐபிஎல் தொடரிலும் மிகவும் சிறப்பாக செயல்பட்டார். பும்ரா எப்பொழுதுமே ஒரு கேம் சேஞ்சராக இருக்கிறார். அபிஷேக் சர்மாவாலும் ஒரு கேம் சேஞ்சராக இருக்க முடியும். இவர்கள் மூவரும் இந்தியாவிற்காக தனியாக போட்டிகளை வெல்லக்கூடிய கேம் சேஞ்சர்கள் என்று Sehwag பேசியுள்ளார்.